ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் வந்து என்னை வந்து ரொம்ப அவதூறாக பேசுகிறாங்க என் வீட்டுக்காரர். என்னதான் இருந்தாலும் வீட்டுக்காரராக இருந்தாலுமே அதுக்கு ஒரு நியாயம் கிடையாதா? பேசி வீட்டை விட்டு வெளியே போடி, எவங்கூடயாச்சும் போடி. நான் அப்படி யார் கூட போகணும்னு எனக்கு தெரியல. அவர் அவர் வந்து என்னை எப்பவுமே நான் அமைதியாக இருந்தாலுமே என்னை அமைதியாக இருக்க விட மாட்டேங்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி நான் என்ன தப்பு பண்ணுனேன்? அப்படி என்னை என்னை விரட்டுறதா இருந்தால் நான் வந்து குழந்த பெக்கிறதுக்கு முன்னாடி என்னை இப்படி சொல்லியிருக்கலாம், இப்படிலாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்பவும் கஷ்டங்கள் இருந்துச்சு. இப்போ இருக்கிற மாதிரி அப்போ எதுவுமே என் கையில இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆதார் கார்டு இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே ப்ரூஃப்னு இல்லை என் கையில். இப்போ தான் எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ சொல்கிறாங்க நான் வந்து ஆம்பளைன்னு நிரூபிச்சிட்டேன், எனக்கு ஆயிரம் பொண்ணுங்க வருவாங்க, நீ எங்கேயும் போய்க்கோ, இல்லைன்னா பிள்ளைய விட்டுட்டு போ. நான் எப்படிங்க நம்பி விட்டுட்டு போவேன் இந்த மாதிரி ஒரு ஆளுங்க ஆளுங்க கூட? நான் அவரை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் இப்படி இருக்காருன்னா அதுக்கு அவங்க அப்பா அம்மாவும் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். அவங்க கொடுக்குற தைரியம் தாங்க எல்லாமே. அவங்க அப்பா அம்மாவை நம்ம வந்து அதை மதிக்கலையாமா. என்ன மதிக்கணும் அவங்கள? இப்படிப்பட்ட ஒரு பையனை பெற்று வைப்பாங்க. வாங்க மாமா, வாங்க அத்தை அப்படின்னு நம்ம மதிக்கணுமாமா. என்ன பேசுங்கிறீங்க? மூணு நாளா மூணு நாள் வேலைக்கு போகலாங்க. என்னை விரட்டுறதுல ஏதோ குறியா இருந்தார். மூணு நாளுமே என்னை வந்து வீட்டை விட்டு வெளியே போ, வெளியே போ, அதை தான் சொல்லிகிட்டே இருந்தார். ரொம்ப அவதூறாக பேசுகிறாருங்க. அவங்க பேசுனதை நீங்களே பாருங்க, நான் போட்டு விட்றேன் பாருங்க. கொஞ்சம் கூட நியாயம் இல்லாமல் பேசுவாங்க.
எந்த தேவடி பையன் வந்து என்னை வாய் பேசுறதுக்கு இல்லை, இந்த தேவடியை வந்து என்னை வாய் பேசல. நீ யாயப்ப ஓத்து நான் அங்கிட்ட வந்து அஞ்சு பத்து கொடுத்து விட்டுறேன். நான் ஊருக்குள்ள வரப்பா சொல்லு, அந்த நாய் கொடுத்து விட்டுச்சுன்னு சொல்லு. ஊர் விட்டு வந்துக்கிற இந்த தேவடி நம்பி தான் ஊருக்குள்ள வந்தேன். ஆ ஒரு அஞ்சு பத்து ரூபாய்க்கு எத்தனை பீடி இந்த தேவடியை நம்பி நான் வாங்கிட்டு வந்திருப்பேன். இவளால ஓக்குது புண்டாப்பா. ஆ ஒரு ஊருக்குள்ள ஒண்ணுக்கு ஊருக்குள்ள ஒரு பத்து ரூபா காசு கொடுக்க கொடுக்க முடியாது, ஓய்க்குது புண்டப்பா. இவளெல்லாம் நம்பி வர வரைக்கும் நான் பெரிய ஆளு. தேவடி கூதிப்பா.
என்ன அவங்க ஆயா போய் சோறு தான் ஆக்கி போட்டாங்க, வேற என்னது பண்ணாங்க? அந்த முடியல. பேசிட்டு பேசிட்டு இருந்துட்டு உங்களை காண நீ என்ன வாயாப்பும் சேர்த்து உங்க அப்படியே அங்க இருந்து அப்படி உங்க உங்க கொண்டு வந்து இறக்கிட்டீங்க நீங்க. ஆ தாய் ஒழிக்கல. அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல. இந்த இடத்துல எனக்கு மரியாதையும் இல்லை. அக்கட புண்டி புடி போயிட்டே இருக்க வேண்டியதா. எனக்கு பெத்தவங்களே எனக்கு முக்கியம், அவங்கள நான் இல்லை. நான் கஷ்டம் ஏதோன்னு நான் பெத்தவங்க தான் உங்க ஊர் மேலேயும் நான் ஓடி ஏற முடியும். எந்த தேடி போய் அன்னைக்கு அடிச்சானு இல்லை, எல்லாம் தான் அடிச்சானுங்க. இதே அந்த ஆயுதப்பும் கூட என்னை அடிச்சிருக்க மாட்டா. கண்டாளுக்கு உள்ளே கேட்டு போட்டு விட்டுன்னு நான் அது வாங்கி வித்து தின்னு போட்டுப்போ. எந்த தாயோட வாயப்பம் சொத்து ஏதோ ஒரு பொருள் நான் வித்துருப்புனால எடுத்துட்டு போ. வாயப்பம் கொடுத்து எல்லா பொருளும் இருக்குது, எடுத்துட்டு போ.